அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் எப்படி சிறப்பாக அமைய போகிறது. குறிப்பாக டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு அடுத்த ஏழு நாட்கள் நீங்கள் நினைப்பதை விட இந்த வருடத்தின் இறுதி தருணமும் அடுத்த வருடத்தின் முதல் சில தினங்களும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த வருடத்தின் துவக்கத்திலிருந்தே சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திக்க முடியும். எனவே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் அனைத்து வகையான செல்வ வளங்களும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்க வேண்டும். நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை இருப்பதை விட சிறப்பாக பெறக்கூடிய ஆண்டாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு பெரிய அளவில் சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு நிறைந்த தனலாபத்தை பெற்றுத் தருகின்றன. ஏனென்றால் பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் மிக பெரிய அளவில் சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் அதற்கான மிக முக்கியமான காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் துல்லியமாக பயன்படுத்தி கொண்டால் புதையல் கிடைத்தால் எப்படி வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் கிடைக்குமோ அதுபோன்று மிக பெரிய அளவில் பண ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உயர்வை பெறக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பல கிரகநிலைகள் மிகவும் சாதகமான சூழலை உருவாக்குகிறது. அதிலும் குறிப்பாக வளர்பிறை சந்திரனாக சந்திரன் வலம் வருகிறார். வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க சந்திரன். எனவே சிறப்பான பொருளாதார ரீதியான மாற்றம் உண்டு. அது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று மிக வலுவாக நிழல் கிரகமான ராகு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவதும் பல வகையில் அதிரடியான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நிழல் கிரகமான ராகு கேதுவை போல் கொடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல மாற்றங்களை நிழல் கிரகமான ராகு கேது உருவாக்குவதால் கணிசமான லாபம் உயரும். இந்த தருணத்தில் பணப்புழக்கம் அதிகரிப்பதோடு பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக விலகும். திடீரென சிறப்பான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஊர் மாறுதல், இடமாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் நிச்சயம் அவை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சப்தமத்தில் அமர்ந்து ஜென்மராசியை பார்க்கிறார். நீண்ட தூரம் அலைச்சல், பயணம், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களை கூட சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் சிறப்பான வேலையாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை திட்டவட்டமாக நுட்பமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை சந்திக்கும் தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சூரியனுடன் இணைந்து சப்தமத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வாரத்தில் மிக சிறப்பானதாக அமைய போகிறது. சூரியன், சுக்கிரன், புதன் என மூன்று கிரகநிலைகள் இணைந்து சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து வலுவாக ஜென்மராசியை பார்க்கக்கூடிய வேளையில் குருவின் சுப பார்வையும் இந்த மூன்று கிரகநிலைகளின் மீது பதிகிறது. முக்கூட்டு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் உறுதியாகவே தடை தாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த தருணத்தை. என்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் சார்ந்த விஷயங்களில் இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் பண வரவை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். சுக்கிரனும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலுவாக அமர்ந்து குடும்ப முன்னேற்றத்திற்கு பல நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் இந்த வேளையில் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தில் அமர்ந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க.
கடல் தாண்டி சென்று வேலை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் உங்களது குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுக்க போகிறார். முக்கூட்டு கிரக நிலைகளின் அமைப்பால் சிறப்பான வளர்ச்சி உண்டு. சனி பகவானும் இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். முழு சுபகிரகமான குரு பகவானும் மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு தெளிவு கிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை விளக்கக்கூடிய வகையிலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். குடும்ப உறுப்பினர்களின் மூத்தவர்களின் உடல்நிலையில் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொறுமையுடனும் நிதானத்துடனும் பல பணிகளை செய்து முடித்து மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை மிதுன ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. குரு பகவான் தனது சுப பார்வையால் பல்வேறு கிரகநிலைகளை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல காரியங்கள் முற்றிலுமாக விலகி நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் ஒரு தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். பல சுபகாரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வரும். எனவே சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. மங்களக்காரகரான செவ்வாய் மிக வலுவாக அஷ்டமத்தில் அமர்ந்திருந்தாலும் இந்த வாரத்திற்கு பிறகு அவர் உச்சபலம் பெற போகிறாருங்க. எனவே வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. ஆனால் வேலை பளு அதிகரிக்கும். எனவே எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நிதானத்துடனும் செயல்படுவது மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே உங்களது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் சிறப்பான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல வலுவான அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான தருணமாக உறுதியாகவே மாற்றி கொடுக்கிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு வீண் பழி விலகி வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகத்தில் உயர்வு கிடைப்பதோடு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். கலைஞர்களின் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கல்வியில் நல்ல வளர்ச்சி உண்டு. குடும்பத்தில் நினைத்ததை விட சிறப்பான மாறுதல் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே. மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும்.